Quit your stress, not your job.
வணக்கம். இன்றைக்கி நம்மள நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக மன அழுத்தமாக இருக்குது, வேலையை விடுறோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம விட வேண்டியது நம்மளோட வேலை இல்லை, நம்மளுடைய மன அழுத்தத்தை தான் கைவிடணும். மன அழுத்தம் நம்ம மனசை மட்டும் இல்லை, நம்ம உடம்பையும் பாதிக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மன அழுத்தம் அப்படின்னா என்ன, அது எப்படி நம்மளோட உடம்பை பாதிக்குது,
அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு 2 எளிமையான மூச்சு பயிற்சியும் ஒரு ஆசனாவும் இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்ன? மன அழுத்தம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஒரு அலாம் சிஸ்டம், எச்சரிக்கை அமைப்பு மாதிரி, பாதுகாப்பு அமைப்புன்னு கூட சொல்லலாம். நம்ம மூளையில் சின்ன பாதாம் பருப்பு மாதிரி ஒரு பகுதி இருக்குது, அதுக்கு பேர் அமிக்டலான்னு பேர். இந்த பகுதி தான் நம்மளுடைய அலாம் சிஸ்டம், பாதுகாப்பு அமைப்பு, எச்சரிக்கை அமைப்புன்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஆபத்து வருது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அது நம்மளுடைய ஆட்ரினலின் சுரப்பிக்கு ஒரு தகவலை வந்து அனுப்பும். அந்த சுரப்பி உடனே 2 ஹார்மோனை வந்து வெளியேற்றும். ஒன்றுக்கு பேர் அட்ரினலின், இன்னொன்றுக்கு பேர் கார்டிசோல். இந்த அட்ரினலின் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளை வந்து ஒரு ஆபத்துக்கு உடனடியாக நம்ம உடம்பை வந்து தயார்படுத்தும். அதாவது நம்ம உடம்பு வந்து ஓடு இல்லை போராடு அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம உடம்பு வந்து தயார் நிலைக்கு கொண்டு வரும். இந்த ஹார்மோன் சுரக்கும் போது நம்மளோட இதயத்தில் வந்து துடிப்பு வந்து அதிகமாகும், நம்மளுடைய மூச்சு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும், நம்மளுடைய தசைகள்லாம் வந்து ரொம்ப அலர்ட்டாக இருக்கும், பயங்கர எச்சரிக்கையாக இருக்கும். இது வந்து ஒரு அப்படி ஜம்ப் ஸ்டார்ட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். நம்மளை வந்து உடனே செயல்பட வந்து வைக்கும். கார்டிசோல் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளை வந்து எச்சரிக்கையோடு வச்சுருக்கோம். நீண்ட நேரம் வந்து அந்த மன அழுத்தத்தை வந்து கையாளுறதுக்கு உதவணும் அப்படின்னா இந்த கார்டிசோல் ஹார்மோன் மட்டும்தான் அதுக்கு உதவி பண்ணும். ஆனால் இது இரண்டுமே அதிகமாக இருக்கிறது நல்லது கிடையாது. அது அதிகமாகறனால என்ன பாதிப்பு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த அட்ரினலின், கார்டிசோல் இது இரண்டுமே வந்துட்டு ஆபத்து சமயத்துக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவையானது. ஆனால் இது இரண்டுமே அளவுக்கு அதிகமாச்சுன்னா இப்போ நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, நம்ம எந்த நேரம் ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய வேலை, பிள்ளைங்க, வீட்டில் சமைக்கிறது, குழந்தைங்களுடைய படிப்பு, அந்த மாதிரி நம்ம வந்து பலவிதமான வேலைகளோட ஓடிக்கிட்டே இருக்கிறனால நம்மளுடைய இந்த அலாம் சிஸ்டம் வந்து எப்போவுமே ஆனாகவே இருக்குது. அது வந்து ஒரு ஆன் மோட்லேயே இருக்குது. ஒரு காரை எப்படி எப்போவுமே நம்ம ஆன் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த மாதிரி என்ன அது நம்ம உடம்புல அது ஆனாகவே இருக்கிறனால நம்ம உடம்புல அந்த 2 ஹார்மோனும் முக்கால்வாசி நேரம் அது ஆனாக இருக்கிறப்பெல்லாம் வெளியேறிக்கிட்டே இருக்குது. இதனால வந்து நம்மளுக்குள்ள பல பாதிப்புகள் உண்டாகுது. தூக்கமின்மை, மனசு அமைதி இல்லாமல் இருக்கிறது, அந்த இதய துடிப்பு அதிகமாகிட்டே இருக்கிறனால ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் கூடுறது, நம்மளுடைய ஜீரண சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கிறது, ஜீரண சக்தி குறையிறனால வந்து ப்ளோட்டிங், அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள். அதுக்கப்புறம் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையும். அதனால் வந்து சளி, காய்ச்சல் இதெல்லாம் அடிக்கடி வர்றது. அதுக்கப்புறம் இந்த கார்டிசோல் வந்து இரவு முழுக்க அது உற்பத்தி ஆகிறனால நம்மளோட தூக்கம் வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்கப்படுது. தான் வந்து இன்சோம்னியா அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த இரண்டு ஹார்மோனும் நம்மளுடைய வந்து மூட்டு வலி, உடம்பு எடை அதிகரிக்கிறது, மனக்குழப்பம், கவலை, உடம்பு சோர்வடைதல் இது எல்லாத்துக்கும் காரணமாயிடுது. இப்போ இதை வந்து ரீசெட் பண்ண முடியுமான்னு கேட்போம். கண்டிப்பாக முடியும். அதாவது நம்மளோட நரம்பு மண்டலத்தை வந்து தளர்வு பண்ணுறது மூலமாக, அதாவது இந்த ஒரு 15 நிமிடம் எளிமையான மூச்சு பயிற்சி ஆசனம் பண்ணி தளர்வு பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக இதை சரி செய்ய முடியும். இப்போ நம்ம முதல்ல மூச்சு பயிற்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா நேராக உட்காந்துக்கோங்க. உங்கள் முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுக்கோங்க. ஷோல்டர்ஸ் ரெண்டையும் தளர்வாக வச்சுக்கோங்க. முகத்தில் ஒரு சின்ன புன்னகை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மூச்சை இழுத்துட்டு ஒரு 2 கவுண்ட்டுக்கு 2 எண்ணிக்கைக்கு மூச்சை அடக்கி அதுக்கப்புறம் மூச்சை 6லேருந்து 8 கவுண்ட்டுக்கு வெளியிட போகிறோம். 4 கவுண்ட்டுக்கு மூச்சை இழுத்து 2 கவுண்ட்டுக்கு அடக்கி 6 கவுண்ட்டுக்கு மூச்சை வந்து வெளிவிட போகிறோம்.
உங்களுக்கு மூச்சு அடக்கிறது சிரமமாக இருந்தால் 4 எண்ணிக்கைக்கு மூச்சு இழுத்து 6 இல்லை 8 எண்ணிக்கைக்கு மூச்சை வெளிவிட மட்டும் செய்யுங்க. மூச்சை அடக்க வேண்டாம்.
இப்போ கண்ணை மூடிக்கங்க. எல்லாரும் சேர்ந்தே ஒரு முறை செய்யலாம். கண்ணை மூடிக்கங்க. மூச்சை இழுங்க. 2 3 4 ஹோல்ட் 2, மூச்சை வெளிவிடுங்க. 2 3 4 5 6 ரிலாக்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு 6லேருந்து 8 தடவை கண்டிப்பாக பண்ணுங்கள். அடுத்த மூச்சு பயிற்சியும் ரொம்ப எளிமையான மூச்சு பயிற்சி. இதே மாதிரி தளர்வாக உட்காந்துக்கங்க. உங்கள் மூக்கு வழியாக மூச்சு இழுத்து வாயில் சின்ன ஓட்டை வழியாக நிதானமாக மூச்சை வெளியிட போகிறோம். ஸோ உங்களுடைய கவனம் முழுக்க மூச்சை இழுக்கிறதுலையும் வெளிவரதுலையும் இருக்கணும். இந்த மூச்சு பயிற்சினால் நம்மளுடைய மனம் வந்து அமைதியாகும். இந்த குஷனை காலை கீழே வச்சுட்டு நல்லா இந்த குஷனில் 2 காலையும் வச்சுட்டு குஷன் மேலே உட்காந்துட்டு உங்களோட 2 கையையும் நீட்டி நல்லா தொட மேலே படுத்துக்கோங்க. படுத்துட்டு நல்லா 2 கையையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா 6 முறை நல்லா மூச்சு இழுத்து விடுங்க.
அதற்கு பின்பு பொறுமையாக கையை பக்கத்தில் கொண்டு வந்துட்டு பொறுமையாக ஒரு ஒரு முதுகு தண்டு பொறுமையாக மேலே எழுந்திரிங்க. இப்போது செய்த இந்த பாலாசனம் நம்முடைய தோள்பட்டை, இடுப்பு அதெல்லாம் தளர்த்துறதுக்கு உதவி பண்ணும். நம்மளுடைய முதுகு தண்டையும் நல்லா தளர்த்தி நம்மளோட மனசை நல்லா அமைதியாக்கும். இந்த மூச்சு பயிற்சி ஆசனா பண்ணதுக்கப்புறம் புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். விட வேண்டியது வேலை இல்லை, மன அழுத்தம் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த அட்ரினலின், கார்டிசோல் இது ரெண்டுமே நம்ம உயிரை பாதுகாப்ப கண்டிப்பாக தேவை. ஆனால் நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு நம்ம உடம்புக்கு அப்பப்போ ரீசெட் கொடுக்கணும். அந்த ரீசெட் இந்த மாதிரி 15 நிமிடம் பயிற்சிகள் பண்ணுறது மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த மாதம் 3 நாள் ஒரு இலவச ஆன்லைன் workshop வச்சுருக்கேன். அந்த ஒர்க் ஷாப்பில் நம்மளுடைய நர்வஸ் சிஸ்டத்தை, நரம்பு மண்டலத்தை எப்படி ரீசெட், எப்படி அமைதியாக்கி நம்ம தூக்கத்தை மேன்மைப்படுத்துறது அப்படின்னு சொல்லித்தரப்போகிறேன். விருப்பம் இருந்தால் கீழே இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணி என்னோடய ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நாளை வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.